ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. துறையூர் ஒங்கார குடில் ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்கள் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி அளவில் முருகப்பெருமான் திருவடியில் முக்தியடைந்தார். பதினாறு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை இன்று துறையூர் ஓங்காரக்குடில் மாகான் பூஜண்டர் மண்டபத்தில் மாலை மூன்று மணி அளவில் ஜீவசமாதி கிரியை நிகழும். உலக மக்கள் அனைவருக்கும் ஓங்காரக்குடில் ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகல் சுவாமிகளின் நல்ல ஆசி கிடைக்கட்டும். ஓங்காரக்குடில் ஆசான் திருவடிகள் போற்றி. எங்களுக்கு நல்லாசி வழங்கிய ஓங்காரக்குடில் ஆசான் ஆறுமுக அரங்கமகா தேசிகல் சுவாமிகளின் திருவடிகள் போற்றி போற்றி போற்றி.